ஹலோ.
அக்கா கேக்குதா?
ஆ, கேக்குது.
நான் இந்த கடற்கரை ஹார்பர்ல நீங்க அதான் காத்து சவுண்ட் சில கேட்காது, அதான் கேட்டேன்.
ம். ஆ, கேக்குது கேக்குது.
சென்னையில ஒரு பொண்ணை லவ் பண்ணேங்க.
மக்களே, இப்போ வந்து நம்ம லைன்ல வந்து இணைந்திருக்கிற பெரிய மனிதர் வந்துட்டு நம்ம மடோனா. அவர் லவ் ஸ்டோரியை இப்ப சொல்ல போறார். அது எப்படி புட்டுக்குச்சுன்னு சொல்ல போறார். எல்லாருமே கவனமா கவனி. அவர் சொந்த கதையை சோக கதையை கொஞ்சம் சொல்ல போறாரு. எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணணுமா?
நீ தானே சொன்ன, எல்லாம் சொல்லுங்க கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
ஆ சரி.
நீ சொன்னில,
சரி, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
நீ சொன்னில மடோனா, நீ சொல்லலாம், மத்தவங்க சொல்லக்கூடாதா?
சரிங்க.
என்னங்க அநியாயமா இருக்குது.
சரி சொல்லுங்க. சரி சொல்றேன். இது இப்ப இல்ல, இப்ப இல்ல, இது ஒரு 10 வருஷம் முன்னாடி, 2015ல நடந்தது.
சரி சொல்லுங்க. ஒரு 10 வருஷம். இப்ப கொஞ்சம் கிழவராயிட்டாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும். சொல்லு.
இல்ல, ஒரு 10 வருஷம் முன்னாடி கரெக்டா ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடந்தது.
ம். ஆ.
ஒரு அந்த பொண்ணு வந்து ஒரு கடையில வேலை பார்த்துட்டு இருந்தது. நான் சென்னைக்கு போயிருந்தேன். சென்னையில நடந்த விஷயம் இது.
ம். ம்.
அப்ப அந்த பொண்ணு பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்து. நான் அந்த பொண்ணுக்கு வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். பின்னாடி ஃபாலோ பண்ணி வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
வீட்டை கண்டுபிடிச்சி எங்க அம்மா, அப்பா, அக்கா, அத்தா, தம்பி எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டேன் பொண்ணு கேட்க.
ம். எத்தன நாளையில?
எல்லாரையும்.
பாத்து எத்தன நாளையில பொண்ணு கேக்க போயிட்ட?
அந்த பொண்ணு செல்போன் கடையில வேலை பார்த்துட்டு இருந்து, நான் செல்போன் கடையில போய் ஹெட்செட் அது இது வாங்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
தேவையே இல்லாம எல்லாம் வாங்குவேன். அப்ப எனக்கு என்னைய தெரியும்.
ஆ.
மற்றபடி லவ் எல்லாம் கிடையாது. எனக்கு தான் பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணுக்கு என்னையெல்லாம் தெரியாதான் என்னையுமே அவ்வளவுதான் தெரியுமே தவிர மற்றபடி யாரு கூட அவளுக்கா தெரியாது.
ஆ.
நான் வீட பின்னாடி ஃபாலோ பண்ணி வீட கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி அடுத்த நாளே கூட்டிட்டு போயிட்டேன் எங்க அம்மா எல்லாரும் ஃபேமிலியோட.
ம்.
ஒரு மாசமா தெரியும், ஒரு மாசமா தெரியும், அவ்வளவுதான்.
ஒரு மாசமா தெரிஞ்ச பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு, வீட்ல எல்லாத்தையும் கூட்டிட்டு போயாச்சு.
ஆமா, அங்க என்னன்னா அவிய அவங்க வந்து ஹிந்து, நாங்க வந்து கிறிஸ்டின்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் அதை சொன்னாங்க.
ம்.
அப்புறம் சரி பையன் நல்ல வேலையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவிய வீட்டுலயே சம்மதம் பண்ணிட்டாங்க.
ம்.
சரி ஓகே ஓகே பேசிக்கலாம், பாத்துக்கலாம், பேசிக்கலாம், எல்லாம் ஓகே ஆயிட்டு.
ம்.
அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, சரி ஓகே அப்ப நாளைக்கு நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு.
ம்.
அப்ப எங்க வீட்டுல அன்னைக்கு நைட்டோட நைட்டா எல்லாரும் ட்ரெயின் ஏறியாச்சு ஊருக்கு.
ம். ம்.
நான் அப்புறம் எங்களுக்கு அங்க சென்னையில ரூம் உண்டு இந்த பசங்க தங்குறதுக்கு ஆபீஸ்ல.
ம். ம்.
அங்க ஆபீஸ்ல ஒரு பையன் தங்கிட்டு இருந்தான்.
ம்.
அந்த பையன் வந்து நைட்டு சொன்னேன், இந்த மாதிரி எல்லாம் ஓகே ஆயிட்டு.
ம்.
ஏன்னா அந்த பெண்ணுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா அந்த பெண்ணு அந்த நேரத்துல அந்த வேலையில இருந்து, அந்த கடையில இருந்து நைட்டு வீட்டுக்கு போனோம்னா வீட்டுல எல்லாரும் சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம்.
நான் இந்த பையன்கிட்ட சொன்னேன், எல்லா விஷயத்தையும் இப்படி சொன்னேன்.
ம்.
அடுத்த நாள் காலையில இந்த பையன் வந்து வேலைக்கு போனான். அப்ப என்னைய கூப்பிட்டான், வேலைக்கு வரையலான்னு. நான் சொன்னேன், இல்ல நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க, போகும்போது அந்த செல்போன் கடையில அந்த புள்ள இருக்கா அப்படின்னு பாத்துட்டு போங்கன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
இவன் போய் பார்த்துட்டு அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தான்.
ம்.
என்ன என்ன வந்துட்டியான்னு கேட்டேன். இல்ல பைக்காரன் காலில் சேராவாரி அடிச்சிட்டான், அதான் வந்துட்டேன்னு சொன்னான்.
ம்.
சரி அப்ப அந்த பொண்ணை பாத்தீங்களான்னு கேட்டேன். இவன் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டான்.
என்ன?
ஆனா இவன் நல்லா போய் பார்த்து எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டான், முடிச்சிட்டான்.
ஆ. என்ன சொல்லிட்டு வந்துட்டான்?
என்னைய படி எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க.
ஓ! இந்த மாரி பொண்ணெல்லாம் பாக்க ஓ உன்ன பத்தி
அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லிட்டான். என்ன படி அந்த பொண்ணுகிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டு வந்துட்டான். நல்லா தண்ணி அடிப்பானே.
<laughs> அப்படி சொல்லு. அ, அ,
என்னைய படி எல்லாம் என்ன எல்லா உண்மையும் போய் சொல்லிட்டு வந்துட்டான்.
ஆ.
அதோட எஸ்கேப். அந்த போய் அவங்க வீட்டுல எல்லாம் முடிச்சுட்டா வேண்டான்னு.
நீ போய் அந்த பொண்ண அந்த பையன் உன் ஃப்ரெண்டு யார் அது ஃப்ரெண்டா? யார் இது அனுப்பிச்ச?
ஃப்ரெண்டே கிடையாது. அவன் ஃப்ரெண்டே கிடையாது. என்னோட வயசு மூத்தவர். என்னோட ஒரு 4 வயசு, 4 5 வயசு கிட்ட மூத்தவர் தான்.
சரி, அப்புறம் எந்த நம்பிக்கையில பொண்ணு இருக்கான்னு பாக்க சொல்லிட்டு போன?
அவங்க நானும் தானே இந்த ரூம்ல இருப்போம். நான் லவ் பண்றது தெரியும்ல அவருக்கு.
அ,
அந்த பொண்ணு வந்து செல்போன் கடையில வேலை பாக்குது.
அ,
அந்த கடையை தாண்டி தான் எங்க ஆபீஸ்க்கு போனோம்.
அ.
அப்ப இவர் காலையில எங்க ஆபீஸ்க்கு போகும்போது அந்த கடையை பார்த்துருப்பாங்க, அந்த பொண்ணு இருக்கான்னு பார்த்துருப்பாங்கன்னு சொன்னேன். இவரு போய் பார்த்துட்டு என்னைய பத்தி உண்மையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு.
நல்லா நங்கூரம் மாரி பேசணும்னு பார்த்தா, நல்லா தண்ணி அடிப்பாருன்னு சொல்லி குடுத்துட்டு போயிட்ட.
எல்லா உண்மையும் சும்மா இருந்தா கூட ஏதாவது வந்திருக்கும். இவருக்கு போய் என்னை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாரு.
சரி, அதுக்கப்புறம் உன் ரியாக்ஷன் என்ன பண்ணீங்க நீங்க?
நான் என்ன செய்ய, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு
திட்டலையா? ஏய்யா உன்னையெல்லாம் உனக்கெல்லாம் எல்லாம் அறிவு இருக்கா? அந்த மாரிலாம் திட்டலையா?
திட்டலைங்க. அவன் தான் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டான் கடைசி வரைக்கும். நான் எனக்கு தெரிஞ்சுட்டு இவன் தான் சொன்னான்னு தெரிஞ்சுட்டு பின்ன ஒரு ஆஃப் அடிச்சுட்டு அது கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு அங்க இருந்து நேரம் பஸ் பிடிச்சி ஊருக்கே வந்துட்டேன்.
அ, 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 அந்த ஆள 2 வாய் நல்லா நறுக்குன்னு கேட்டுருக்க வேணாமா?
கன்னியாகுமரிக்கே வந்துட்டேன். என்னத்த கேட்க, அதுக்கப்புறம் இப்ப சென்னைக்கு போகும்போது என்ன சொன்னா, அந்த பொண்ணு பார்த்தேன், அந்த பொண்ணு நல்லா குண்டா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னா.
ம்,
எனக்கு அப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, எனக்கு பார்க்க விருப்பம் கிடையாது.
ம்,
சரி இருந்தாலும் ஒரு ஆசையில இருக்காவே பாப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி போனேன். ரெண்டு வாட்டியுமே அந்த பொண்ணு கடையில இல்ல.
ம். சரி மாடோனா. ம், இது ஒரு காதல் இதா?
இது ஒரு காதல் அப்படி சொல்றீங்களோ?
காதலே இல்ல. ஓகே. ம். சரி.
இதுக்கு ஆமா ஆமா, காதலே கிடையாதுக்கா. பார்த்தா இன்னொரு பொண்ணு பார்த்துருந்தேன். அதுதான் சொன்னோம்ல, அது 9ஆம் கிளாஸ் படிக்கும்போது.
ஆ.
அது வேண்டாம், அது ரொம்ப காமெடியா போச்சு, அது வேண்டாம்.
அது வேண்டாம். ஆ. சரி, நன்றி மடோனா.
அது வேண்டாம், அது வேண்டாம்.
நன்றி மடோனா.
சரி.
நல்ல ஆளு போய் பொண்ண போய் பார்க்க சொன்னேன்.
ம் சரி.
அன்னைக்கே புட்டுக்குச்சு. இனிமேல் நல்ல ஆளா அனுப்பு.
அவன் நான் சொன்னதுதான் பெரிய தப்பா போச்சு. ஆ.
இனிமேல் நல்ல ஆளா அனுப்பு.
என்னிமா ஏனி நான் எங்க அனுப்புறது? 40 வயசுல எங்க போய் அனுப்புறது?
சரி மடோனா. Okay, thank you.
ஆ ஆ சரி, சரிக்கா, சரிக்கா.
Thank you so much.
ஆ.
எப்படிலாம் லவ் வந்திருக்கு. ஒரு சைடாவாம். ஒரு மாசத்திலேயே வீட்ல இருக்கவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு.
அது உனக்கு வேற ஆயிடுச்சு.